ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரமதான் ஃபஸ்ட்டு ரமதானுக்கு நைட்டு என்ன சாப்பிட போகிறோன்றது தான் இந்த குக்கிங்கில் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அஸ்யூஷுவல் ப்ராக்கலி சாலடு தான் பண்ணுறேன். ப்ராக்கலி சாலடுக்கு தண்ணி அடுப்பில் வச்சு நல்லா வந்து சுட வச்சுட்டு ப்ராக்கலி வெட்டி போட்டுட்டேன். அதில் கொஞ்சம் உப்பும் போட்டு ப்ராக்கலி வேக வச்சுட்டேன். நான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் போடல, ஜஸ்ட்டு ப்ராக்கலி வேக வைக்கிற வரைக்கும் தான் நான் காமிச்சிருக்கேன். ஸோ வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ப்ராக்கலி சாலட் செஞ்சு பார்த்தீங்கன்னா ப்ராக்கலி உடம்புக்கும் நல்லது, ப்ளஸ் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சைட் பை சைடில் நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் ப்ளஸ் வந்து காலிஃப்ளவர் ரெண்டும் சேர்த்து போட்டு ஒரு சுக்கா மாதிரி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் சிக்கன் வந்து கொத்துக்கறி மாதிரி, கொத்துக்கறின்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன பீசஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன் போன்லெஸ் சிக்கனை. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ வந்து எவ்வளோக்கு இவ்வளோ அப்படின்லாம் இல்லை, ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ இல்லை ஒரு முக்காலாம் இல்லை, ஒரு கால் கிலோட கொஞ்சம் கூட, அரை கிலோ பக்கத்தில் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு சிக்கன் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு மாதிரி எடுத்துக்கோங்க, நீங்கள் ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு இப்படி தான் எடுத்திருக்கேன். ஸோ காலிஃப்ளவரை கட் பண்ணி வச்சுட்டு எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இது பாக்கலி அக்கா, இது
இது காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவரா?
நான் குக் பண்ணுறதுக்கு கிச்சன் வந்துட்டாலே என் பின்னாடியே வந்து என் ரெண்டாவது பையன் வந்து நின்றுப்பான். ஸோ அவன் தான் கேட்டுட்டு இருக்கான், இது ப்ராக்கலியா, இது வந்து காலிஃப்ளவரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவனும் வந்து கிச்சனுக்கு வந்துட்டாலே வந்து எனக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி நின்று என்கிட்ட ஏதாச்சும் பேசிக்கிட்டு விளாண்டுட்டு இருப்பான். ஸோ அதோட வந்து நானும் சைட் பை சைடாக வந்து காலிஃப்ளவரை நறுக்கிட்டு அதை வந்து சுடுதண்ணியில் அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வைக்க மாட்டேன், லைட்டாக வந்து அந்த சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டு எடுத்துட்டு காலிஃப்ளவர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்மளுக்கு தான் நம்ம அம்மாங்கள்லேருந்து எல்லாரும் சொல்கிறது தானே, காலிஃப்ளவரில் புழு இருக்கும். ஆனால் புழு உண்மையிலே இருக்கும், நானே நிறையா டைம்ஸ் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு மஞ்சள் உப்பு போட்டு லைட்டாக அந்த சூடானோடனே அந்த தண்ணியிலே கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரிப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரொம்பவும் சொத சொதன்னு ஆயிட்டா நல்லா இருக்காது. கையோட சிக்கன் போன்லெஸ்ஸையும் ஃபுல்லாக வந்து நறுக்கி வச்சுட்டேன். பார்த்தீங்களா, இவ்வளோ தான் மக்களே நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ வந்து சிக்கன் நிறையாவே தான் இருந்துச்சு. செஞ்சதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவரு சிக்கனும் வந்து சரியாக எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு தான் மக்களே கண்ணளவு கையளவு தானே, இவ்வளோ அவ்வளோன்னுலாம் அளவு கிடையாது மக்களே, எதுவும் அளந்து பண்ணுறதுலாம் கிடையாது. அதோட வந்து ஒரு ஆனியன் எடுத்துட்டு அதையும் நறுக்கி வச்சுக்கிட்டேன். ரெண்டு எடுத்தேன், பட் ஒன்றே போதும்னு தோணுச்சு. ஸோ இந்த சைஸ் தான் மக்களே எடுத்துக்கிட்டேன் நான். ஆனியனு நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஸோ இப்போ வந்து கடாய் எடுத்துட்டு நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் தான் மக்கள் எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து கொஞ்சம் கட்டியாக ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் வந்து இந்த குளிருக்கு நல்லா வந்து திக்காக ஆகிடும். கொஞ்சம் அதை மெல்ட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு கடுகு, உளுந்து, சீரகம், பெருஞ்சீரகம், இதுதான் மக்களை நான் ஹோல் ஸ்பைசஸ் போட்டேன். இந்த பட்டை, ஏலக்காய் அதெல்லாம் எதுவுமே ஃபுல்லாக, ஏன்னா நான் வந்து அதை கொஞ்சோண்டு மசாலாவாக பட்டை, ஏலக்காய், கிராம்பு அரைச்சி வச்சுருப்பேன். அதை வந்து ஒரு 2 பிஞ்ச் வந்து நான் எப்பயுமே அதை போட்டுக்கிறதுனால நான் ஹோல் ஸ்பைசஸில் இது மட்டும் தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சதை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிக்கிட்டு அந்த ப்ராக்கலிக்கு செஞ்ச கொஞ்சோண்டு ஆனியன் இருந்துச்சு, ரெட் ஆனியன், அதையும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். ப்ராக்கலி பார்த்தீங்கன்னா மக்களே சூப்பராக ப்ராக்கலி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி தான் போட்டேன் மக்களே. தக்காளி ரொம்ப போட்டால் சொத சொதன்னு ஆகிடும், கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்படியும் வந்து ஃபாஸ்டிங் மார்னிங் ஏர்லியாக சாப்பிட்றதுனால ரைஸ் சாப்பிட மாட்டாங்க. ஹஸ்பண்டும் பொண்ணும் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரி தான் எடுத்துப்பாங்க. அதனால கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணேன் மக்களே. ஸோ இந்த சிக்கன் ஸ்டாக் பார்த்தீங்களா, இந்த சிக்கன் ஸ்டாக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே. இது இந்தியாலேயும் கிடைக்கும். இதை வந்து எப்பயும் போடுறது இல்லை, எப்பயாவது வந்து இந்த மாதிரி சிக்கன் யூஸ் செய்யும்போது அதில் ஒரு அரை ஹாஃப் போட்டாலே போதும் மக்களே. இப்போ ஃபுல்லாக கூட போட தேவையில்ல. ஹாஃப் மட்டும் அதில் எண்ணெயிலே போட்டுக்கிட்டு அப்புறம் வெட்டி வச்ச சிக்கனை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கிட்டேன். கொஞ்சம் ஆனியன் வந்து வேகும்போது லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. பட்டு அது நல்லாவே ஒரு டேஸ்ட் கொடுத்துருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு மக்களே. ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அது ஒரு ஃப்ரைட் ஆனியன் மாதிரி ரொம்ப ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நான் என்னென்ன மசாலாஸ் போட்டுக்கிட்டேன்னா, மஞ்சள் பொடி ஒரு 1/4 table spoon, red chilli powder ஒன்று 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலா, இந்த ஆச்சி கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன். அதுதான் இன்னைக்கு இந்த கிரேவில ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் கொடுத்துச்சு. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி பண்றது இல்லை மக்களே. டெய்லியும் ஒரு நாள் வந்து வீட்டு மசாலா யூஸ் பண்ணுவேன், ஒரு நாள் இந்த மாதிரி கடை மசாலா யூஸ் பண்றது. ஏன்னா நம்ம வெளியே போய் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு அட்லீஸ்ட் இந்த மாதிரி செஞ்சா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும் இல்லையா? அதனால நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஆச்சி கரம் மசாலா போட்டு பண்ணேன் மக்களே. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா வந்து இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிட்டேன் மக்களே. இப்போ என்ன போட்டேன்னு பாத்தீங்களா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு பொடி நான் அரைச்சி வச்சிருப்பேன்ல வீட்டுல எப்பயுமே. அதை வந்து இந்த கிரேவி இந்த மாதிரி பண்ணும்போது இந்த நம்ம ஹோல் ஸ்பைசஸ்ல பட்டை ஏலக்காய் எதுவும் யூஸ் பண்ணல, அதனால நம்ம இந்த மாதிரி வந்து பொடியா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வாயில ரொம்ப தட்டுப்பட்டா என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமா பிடிக்காது. அதான் மேக்சிமம் அதை நான் தவிர்த்துப்பேன். பிரியாணிக்கு மட்டும்தான் அதை பெருசா யூஸ் பண்ணிப்பேன். எப்பவாச்சும் கறி குழம்பு பண்ணா அதுக்கு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து இது பண்ணி வச்சிருந்தோம்ல, ட்ரிப் பண்ணி வச்சிருந்தா காயை காலிஃப்ளவரை போட்டு நல்லா கிண்டிட்டு, அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டு அது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவா இருக்கும் அந்த கிரேவி பார்க்கும்போதே. கிரேவி இல்லை, இது வந்து ஒரு ட்ரை தான். ஸோ அதோட நல்லா கிளறிட்டு மக்களே மூடி போட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா சிம்லேயே வச்சுக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணல, அதுல இருக்கிற வெங்காயத்துல இருந்து வரக்கூடிய தண்ணியிலேயே தக்காளியிலேருந்து வரக்கூடிய தண்ணியிலேயே அழகா வந்து சிக்கனும் அந்த காலிஃப்ளவரும் வந்து வெந்துரும் மக்களே. அதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் மக்களே, கொஞ்சம் உப்பு கம்மியா தெரிஞ்சு. ஸோ உப்பு எனக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
ஓய் போங்க போங்க, அவ பாத்திரம் விளக்க போறேன், தள்ளு. ரித்து ஏய் போடா அங்கிட்டு.
பாத்தீங்களா மக்களே, இப்படிதான் பண்ணுவான் அந்த ரையான் குட்டி. நான் பாத்திரம் விளக்குறேன் சமைக்கிறனாலே வந்து வந்து கிச்சன்ல நின்றுப்பான். அம்மா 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 அம்மான்ட்டு நின்றுகிட்டே இருக்கான் கிச்சன்ல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நான் பாத்திரம் அடுப்பு இதுல சிங்க்ல போடவே மாட்டேன், கொஞ்சம் கூட சேர விட மாட்டேன். ஏன்னா வந்து ரையான் தண்ணி உழப்புவான், அதுல நான் ஊற வச்சு வச்சிருப்பேன். அந்த டீ தூள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா விளக்குற கொஞ்சம் ஊறட்டும்னு. ஆனா அதை ஊறவே விட மாட்டான், தண்ணியில விளையாடுவான்.
அம்மா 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 அம்மா.
என்னப்பா என்னப்பா?
பாருங்க மக்களே, ஃபுல்லா ஒரு வழியா க்ளீன் பண்ணிட்டேன். என்னை நச்சு எடுத்துட்டான். வந்து வந்து அடுப்பு ஓப்பன் பண்ணி பாக்குறேன், பாத்திரம் விளக்கிட்டு லைட்டா வந்து சைட்ல புடிச்ச மாதிரி தெரிஞ்சு, ஆனா அடியில கீழெல்லாம் எதுவும் பிடிக்கல. இத்தனைக்கும் சிம்ல தான் வச்சிருந்தேன். அதோட ஒரு கிளறு கிளறி விட்டேன், நல்லா ஆயிடுச்சு, சூப்பரா இருந்துச்சு மக்களே. நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட வந்து நைட்டே ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சரி பரோட்டா போட்டு வச்சிரு, காலையில டைம் இருக்காதுன்னு. ஏன்னா நம்மளுக்கு தான் ஏர்லியா மார்னிங்கு 4:57 இப்போ ஸ்டார்டிங் டைமு சாப்பிட்றது. ஸோ அதனால நைட்டே வந்து பரோட்டா போட்டு வச்சுட்டேன். நான் நைட்டுக்கு கொஞ்சோண்டு செஞ்சதில் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். ஹஸ்பண்டு பாப்பாலாம் பன்னீர் இருந்துச்சு, அதை வச்சு நைட்டு பன்னீர் வச்சு சப்பாத்தி இருந்துச்சு, சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. நான் வந்து இந்த ஃப்ரோசன் பரோட்டாவை நைட்டே வந்து போட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன் மக்களே. அப்போ தான் எனக்கு காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. காலையில் எனக்கு நான் என்ன போட்டுக்கிட்டேன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நான் பேலியோ தான் சாப்பிடுவேன். அதனால் வந்து வெறும் முட்டை, 2 முட்டை சீஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து ஒரு கப் டீ, இன்றைக்கி பட்டர்லாம் யூஸ் பண்ணல, வெறும் பிளைன் டீ எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து ஹெவியாகிடும் எனக்கு, நான் ஒரே டைமில் இவ்வளோ சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து ஒரு கப்பு டீ, அதுக்கப்புறம் வந்து முட்டை வந்து சீஸ் போட்டு எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த காய் வச்சு நானும் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ப்ராக்கோலி சாலடும் இருந்துச்சு. சூப்பராக செம்ம ஃபில்லிங்காக ஃபஸ்ட்டு டே ரமதான் வந்து ரமதானுடைய மார்னிங், ஏர்லி மார்னிங் டைமு இதுதான் மக்களே நாங்கள் சாப்பிட்டோம். பாப்பாக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து நான் பரோட்டா, பாப்பாவுக்கு 2 அவங்களுக்கு 3 போட்டுட்டேன். ஏன்னா அந்த ஒரு பேக்கில் 5 இருக்கும். போட்டு அவங்களுக்கு காய் ப்ராக்கோலி வச்சு, அதுக்கப்புறம் டீ, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு கப் டீ, எனக்கு ஒரு கப் டீன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்ட மக்களே. எனக்கு வந்து முட்டை ரெடி ஆயிடுச்சு. சீஸ் போட்டு சூப்பராக வந்து செம ஃபீலிங்காக நானும் சாப்பிட்டுட்டேன். எங்களுடைய ஃபர்ஸ்ட் டே ரமதானில் மார்னிங் ஃபஜர் டைம்ல நாங்கள் எங்களுடைய சாப்பாடு இப்படி தான் மக்களை எடுத்துப்போம். என்னைக்காவது பிரியாணி அந்த மாதிரி ஸ்பெஷலாக இருந்தால் ரைஸ் எடுத்துப்போம் மக்களே. இல்லை உடம்பு ரொம்ப முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி டைமில் ரைஸு போட்டு எடுத்துப்போம் மக்களே. ஸோ இப்படி தான் மக்களே எங்களுடைய மார்னிங் சாப்பாடு போச்சு. இப்படி தான் எங்கள் டேயும் போச்சு. ரொம்பவே சூப்பராக அல்ஹம்துலில்லாஹ் ஃபினிஷ் ஆயிடுச்சு மக்களே. என் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் டே ஆஃப் ரமதான்ல எப்படி என்ன பண்றோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரம் தஸ்னீம்.